பாரதத்தின் சொந்தங்களுக்கு வணக்கம். shiekhhasina மீண்டும் bangladeshக்கு தான் போவாங்க. அவங்க எந்த நாட்டிலையும் அடைக்கலம் கேட்டு விண்ணப்பிக்கல. இதை சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா shiekhhasinaவுடைய மகன் சஜீப் வசீத் ஜாய். இவர் அமெரிக்காவில் இருக்கிறவர். நேற்று டைம்ஸ் ஆஃப் india வுக்கு கொடுத்த ஒரு பேட்டியில் இதை சொல்லியிருக்காரு. ஆனால் இவர் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி என்னுடைய அம்மா திரும்ப வந்து இந்த அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ திடீர்னு இந்த முடிவில் மாற்றத்துக்கு என்ன காரணம், இவர் வேற என்ன சொல்லியிருக்காரு, இது எல்லாத்தையும் பற்றி கொஞ்சம் விவரமாக பார்க்கலாம். bangladeshல கடந்த ஒரு மாதம் முன்னாடி இடஒதுக்கீட்டை எதிர்த்து ஆரம்பிச்ச ஒரு மாணவ போராட்டம் இது எப்படி ஒரு மிகப்பெரிய கலவரமா மாறுச்சு, இதற்கு பின்னாடி எப்படி வெளிநாட்டு சதிகள் இருந்தது, எப்படி வெளிநாட்டினுடைய அந்த ஈடுபாடு இருந்தது, இதனால ஒரு ஆறு நாட்களுக்கு முன்னாடி அங்கே பிரைம் மினிஸ்டராக இருந்த திருமதி shiekhhasina, இவங்க மூன்று முறை அங்கே பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காங்க. அவங்க வந்து அந்த நாட்டை விட்டு தப்பிச்சு இந்தியாவில் அடைக்கலம் கேட்டு வந்தாங்க. அவங்க இப்போ இந்தியாவில் தான் இருக்காங்க. பாதுகாப்பு காரணங்கள் கருதி india வந்து அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியாமல் அவங்கள பத்திரமா வச்சிருக்காங்க. இதற்கிடையில shiekhhasina அவர்கள் வந்து ஃபின்லாண்டில் வந்து அடைக்கலம் கேட்டிருக்காங்க, யூகேல அடைக்கலம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பல செய்திகளை நம்ம பார்த்தோம். யூஎஸ் வந்து அவங்க யூஎஸ்க்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய வீசாவெல்லாம் கேன்சல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்திகளும் பல செய்திகள் நம்ம பார்த்தோம். இவங்களுடைய ஒரு மகன் அவர் வந்து சஜீப் வசீத் ஜாய், இவர் வந்து அமெரிக்காவில் இருக்காரு. இவர் வந்து போன ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னுடைய அம்மா திரும்ப அரசியலுக்கு வரவே மாட்டாங்க, அவங்க வந்து எப்படி இருந்தாலுமே இந்த பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து அரசியலை விட்டு விலகிறதா தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ ஏற்பட்ட இந்த எதிர்பாராத இந்த அசம்பாவிதங்கள்னால இவங்க திரும்ப அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. எப்படி இருந்தாலும் shiekhhasina அவர்களுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு வயசு ஆயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் india வுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் அம்மா shiekhhasina எந்த நாட்டிலையும் அடைக்கலம் கேட்கல, அவங்க நிச்சயமா bangladeshக்கு வருவாங்க. திரும்ப இப்போ இருக்கிற இன்ட்ரீம் கவர்மெண்ட், ஏன்னா அங்கே வந்து முகமது யூனுஸ் அப்படிங்கிற தலைமையில் ஒரு இன்ட்ரீம் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, டெம்பரரி கவர்மெண்ட். எப்படி இருந்தாலும் அந்த நாட்டின் சட்டத்தின்படி இந்த மாதிரி டெம்பரரி கவர்மெண்ட்டுடைய காலம் வந்து மூன்று மாதம் தான். அதுக்கப்புறம் அங்கே நிச்சயமாக எலெக்ஷன் நடத்தணும். அப்போ அந்த கவர்மெண்ட் வந்து எலெக்ஷன் அறிவிக்கிற நேரத்தில் எங்கள் அம்மா நிச்சயமாக இந்த நாட்டுக்கு திரும்பி வருவாங்க, bangladeshக்கு திரும்பி வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கிடையில shiekhhasina தப்பிச்சு வந்த இந்த இடைப்பட்ட காலத்தில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து மக்கள் அந்த ப்ரொட்டஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அவங்களுடைய பிரைம் மினிஸ்டரோட வீட்டுக்குள்ளே போனது, அவங்களுடைய உடைமைகள், அவங்களுடைய ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தது, அங்கே போய் அவங்க அந்த வீட்டை சூறையாடினது, இந்த மாதிரி ரொம்ப அசம்பாவிதமான சம்பவங்கள்லாம் பார்த்தோம். இதே மாதிரி சம்பவங்களை வந்து நம்ம ஸ்ரீலங்காலையும் பார்த்துருக்கோம், பாகிஸ்தான்லையும் பார்த்துருக்கோம். இது எல்லாமே ஒரே பேட்டர்ன் தான். ஒரே நாளில் அங்கே பிரசிடெண்ட்டாக இருந்த கோத்தபயா ராஜபக்சே வந்து திடீர்னு அந்த அந்த இடத்த அந்த நாட்டை விட்டு தப்பிச்சு போனது, சில நாட்கள் கழிச்சு திரும்பி வந்து அவர் வந்து சிங்கப்பூர் போனாருன்னாங்க, தாய்லாந்து போனாருன்னாங்க, தப்பிச்சு வந்ததையும் பார்த்தோம். அதே மாதிரி பக்கத்தில் பாகிஸ்தானுடைய நவாஸ் ஷெரீப் அந்த நாட்டை விட்டு அவர் செல்ஃப் இம்போஸ்ட் எக்ஸைல் அப்படின்னு சொல்லி தானே அந்த நாட்டை விட்டு வெளியில போனாரு. அதுக்கப்புறம் நிலைமை கட்டுக்கடங்காம போய் சில வருடங்கள் கழிச்சு திரும்ப அவர் இப்போ நாட்டுக்குள்ள வந்திருக்கிறதையும் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி பல நாடுகளில் நடந்திருக்கு. அதுவும் இந்த மாதிரி இந்த இஸ்லாமிய அடிப்படை இல்லைன்னா இந்த அடிப்படைவாதம் இருக்கிற நாடுகளில் வந்து இவங்க இந்த மாதிரி அந்த நாட்டினுடைய பாராளுமன்ற கட்டடம் இல்லைன்னு சொன்னால் அந்த பிரைம் மினிஸ்டரோட வீட்டுக்குள்ளே போகிறது, அங்கே இருக்கிற பொருள்களை சூறையாடுறது, இது மாதிரிலாம் பல இடங்கள்ல நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த தலைவர்கள் திரும்பி போயிருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ஷேக் ஹசீனாவும் கண்டிப்பாக திரும்பி வருவாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய மகன் சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முகமது யூனுஸ் இவர்கள் தலைமையில தான் வந்து அங்கே ஒரு இன்டரிம் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த முகமது யூனுஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, cia அதாவது அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்றவர். இவர் நோபல் பரிசுலாம் வாங்கினவர். இவர் பிரான்ஸ்ல இருந்தார். அங்கேருந்து இவரை கூட்டிட்டு வந்து இப்போ இந்த கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவர் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண உடனே பக்கத்து நாடு அப்படிங்கிற அந்த விதத்துல நம்மளுடைய பாரத பிரதமர் வந்து எந்த நாட்டு அந்த நாட்டில் யார் ஆண்டாலுமே இந்தியாவினோட ஒரு நட்பு போக்கு கடைபிடிப்பாங்கிறத எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்த்தி மெசேஜ் அனுப்பியிருந்தாரு. அதுக்கப்புறம் bangladeshல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, அது அவங்களுடைய உள்நாட்டு பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதற்கு முகமது யூனுஸ் சொல்லியிருக்கிற பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பக்கத்து வீடு பத்தி எரியும் போது அது அவங்களுடைய பிரச்சனைன்னு நம்ம பார்க்க முடியாது. india இந்த மாதிரி பதில் சொல்லியிருக்கிறது எங்களுக்கு வந்து ரொம்பவே வருத்தத்தையும் அளிக்குது, அதிருப்தியை அளிக்குது அப்படின்னு சொல்லி அவருடைய அதிருப்தி அதிருப்தியை தான் சொல்லியிருக்காரு. இந்த இடத்துலயே இந்தியாவுக்கு எதிரான மனநிலை அப்படிங்கிறத வந்து அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. இப்போ இந்த இடத்துல ஷேக் ஹசீனாவுடைய மகன் வந்து இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, எனக்கு அரசியல் வரத்துக்கான எந்த எண்ணமுமே இல்லாம தான் இருந்தது. ஆனா இப்ப நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும்போது இங்க அரசியல்ல ஒரு வெற்றிடம், வேக்கம் உருவாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவர் அரசியல் வரத்துக்கான பாசிபிலிட்டிஸ், அதற்கான அந்த சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. இப்போ இவர் சொல்றது படி பார்த்தா மூன்று மாதங்கள் கழிச்சு அந்த நாட்டில் நிச்சயமா எலெக்ஷன் நடத்தப்படணும். அதுதான் அந்த நாட்டினுடைய சட்டம். டெம்பரவரி கவர்மெண்ட் மூன்று மாதங்கள் தான் இருக்க முடியும். அப்படி எலெக்ஷன் நடத்துகிற பட்சத்துல அந்த நாட்டுக்கு திரும்ப ஷேக் ஹசீனா போக வாய்ப்பு இருக்கு. அவங்க போட்டியிடலைன்னாலும் அவங்க சார்பா அவங்க மகன் போட்டியிடுவாரா அப்படின்னு தெரியல. இப்ப நடந்த இந்த கலவரங்களுக்கு அப்புறம் மக்கள் திரும்ப ஷேக் ஹசீனாவுடைய இந்த அவங்களுடைய பார்ட்டிக்கு, அவாமி லீகுக்கு ஓட்டு போட்டு அவங்கள ஜெயிக்க வைப்பாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. ஆனா இந்த இடத்துல கலிதாசியா, அதாவது அவங்களுடைய bangladesh நேஷனல் பார்ட்டி, அங்க இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சி, அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரோ சைனாவா இருக்கக்கூடியவங்க. எப்படி ஷேக் ஹசீனா வந்து ஒரு ப்ரோ india அப்படின்னு சொல்லுவாங்களோ, ஆக்சுவலி ஷேக் ஹசீனா பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் சைனாக்கும் ஒரு பேலன்ஸை தான் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் கலிதாசியா வந்து அவங்க ஒரு ப்ரோ சைனா பர்சன். சமீபத்தில் ஜி ஜின்பிங் எல்லாம் கூட அவங்க மீட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க அந்த இடத்துல ஆட்சி அமைக்கிற அந்த பட்சத்தில் அப்பவுமே இது இந்தியாவுக்கு ஒரு தலைவலியாக தான் இருக்கும். இப்போ அமெரிக்காவுக்கு ஆதரவான ஒரு ஆட்சி வந்தால் சைனா எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்லஸ் சைனாவோட ப்ராஜெக்ட்ஸ்க்கு எந்த விதமான பாதிப்பு வராத வரைக்கும் சைனா அதை பற்றி ஒரு மிகப்பெரிய கவலையோ காமிச்சிக்க போகிறது கிடையாது. அவங்களுக்கு தேவை அவங்களுடைய பிஸ்னஸ். ஆனால் இந்தியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய கன்சர்ன். நம்மளுடைய அண்டை நாடு, அது மட்டும் இல்லை, நம்மளோட ஒரு மிகப்பெரிய நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் சம்திங் நம்ம வந்து அவங்களோட பார்டர் ஷேர் பண்ணுறோம். ஏற்கனவே நமக்கு இரு பக்கங்களில் சைனா பக்கமும் பார்டர் ப்ராப்ளம் இருக்குது, இந்த பக்கம் பாகிஸ்தான் டீ பார்டர் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ bangladesh அப்படிங்கிறவங்க வந்து நமக்கு ஒரு ஃப்ரெண்ட்லி நெய்பராக தான் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நம்மளுடைய பாதுகாப்பு நமக்கு பலமாக இருக்கும். இந்த இடத்துல இந்த மூன்று மாதங்கள் கழிச்சு ஒரு ஜனநாயக முறைப்படி எலெக்ஷன் நடக்கணும். அந்த இடத்துல இந்தியாவுக்கு ஆதரவான ஒரு கவர்மெண்ட், இந்த ஆதரவான கவர்மெண்ட்னு சொல்கிறத விட இந்தியாவினுடைய ஒரு நட்பை விரும்புகிற அந்த கவர்மெண்ட் அங்கே ஃபார்ம் ஆகணும் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுடைய எண்ணமாக இருக்கும், இல்லை இந்திய அரசாங்கத்தினுடைய எண்ணமாக இருக்கும். இப்போ ஷேக் ஹசீனாவினுடைய மகன் சொல்லியிருக்கக்கூடிய இந்த கருத்துக்களை பற்றினா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசி நல்ல மாற்றங்களை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.